பழனி தண்டாயுதபாணி கோவில் கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு உத்தரவு வெளியாகியிருக்கிறது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். வணிக ரீதியான அனைத்து கடைகளையும் முற்றிலும் அகற்ற உயர்நீதிமன்ற கிளை ஆணை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், வேறு என்னென்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலில் இருக்கக்கூடியது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இங்கே ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குறிப்பாக thaipusam உள்ளிட்ட பல்வேறு விழாக்களில் பங்கேற்கிறார்கள். இந்த நிலையில் அந்த கோவிலினுடைய கிரிவல பாதையில் ஏராளமான ஆக்கிரமிப்புகள் உள்ளதாகவும் அந்த ஆக்கிரமிப்புகள் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் கூறி ஏற்கனவே ஆக்கிரமிப்பை அகற்றுவது தொடர்பாக திருத்தொண்டர் சபையுடைய நிறுவனர் ராதாகிருஷ்ணன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கின் மீதாக ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையிலும் கூட ஆக்கிரமிப்புகளை அகற்றவில்லை என கூறி நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூட அந்த மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரணை செய்த உயர்நீதிமன்றமானது ஆக்கிரமிப்புகள் அகற்றுவது குறித்து ஆய்வு செய்வதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான குழு அமைத்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த மனுவானது நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் ஆகியோர் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் பழனி கோவில் நிர்வாகம் சார்பாக அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் கிரிவல வீதிகளில் ஏற்கனவே வாகன நடமாட்டத்தை கட்டுப்படுத்த இரும்பு தூண்கள் மற்றும் தள்ளும் வகையிலான தடுப்புகள் அமைக்க பணி நடந்து வருவதாகவும், சுற்றுலா வாகனங்கள் கிரி வீதியை அடையாத வகையிலும் பக்தர்களுக்கு தனிப்பாதை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், தெற்கு கிரி வீதியில் 2 ஏக்கர் பரப்பில் தற்காலிக சுற்றுலா வாகனம் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே போன்று கிரிவீதியில் 32, 37 இடங்களில் எல்லை கற்கள் நடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே போன்று கூட்டுறவு சங்க மடங்கள், ஆசிரமங்கள், பஞ்சாமிர்த கடைகள், கோவில் தரப்பில் பக்தர்களுக்கான கழிப்பறைகள் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பில் உள்ளன எனவும், தைப்பூச திருவிழா நெரிசல் அதிகமாக இருப்பதால் சர்வே பணிகளில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. அரசு மற்றும் கோவில் புறம்போக்கு நில ஆக்கிரமிப்புகளை முழுமையாக அடையாளம் காண மேலும் 6 வார கால அவகாசம் வேண்டும் என அரசு தரப்பில் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இதனை நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருக்கிறார்கள் என்றால், கிரிவீதிகளில் சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய வணிக ரீதியான நடவடிக்கையை முடக்க வேண்டும் எனவும், ஓய்வு நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான கண்காணிப்பு குழு கிரிவீதி பகுதிகளில் ஆய்வு செய்து புதிதாக யாரும் ஆக்கிரமித்துள்ளனரா என்பதையும் வணிக ரீதியான நடவடிக்கைகள் உள்ளதா என்பதையும் கண்டறிந்து தேவையான பரிந்துரைகளுடன் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என அந்த குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று கிரிவீதி மற்றும் அரசு கோவில் நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் சட்டவிரோத வணிக நடவடிக்கைகளை முடக்கவும் கூடுதல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று கண்காணிப்பு குழு மற்றும் அரசு தரப்பில் இந்த நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றியது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டு விசாரணை பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். பழனி தண்டாயுதபாணி கோயிலை பொறுத்த மட்டிலும் பல்வேறு ஆக்கிரமிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட மீண்டும் அந்த ஆய்வுக்கு உட்படுத்தி ஏதேனும் வணிக ரீதியான ஆக்கிரமிப்புகள் இருக்கிறதா என்பது குறித்தான முழுமையான ஆய்வு செய்யப்பட்ட பின்பாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என தற்பொழுது மதுரை கிளை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சல்மான்.